தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்க திமுக தயாராகி வருகிறது. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டி அனைத்து வேலைகளும் செய்து வருகிறது. அந்த வகையில் மாநில அரசியலில் என்ட்ரி கொடுக்க Kanimozhiக்கு ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் திமுகவில் கூடிய விரைவில் ஒரு பிரளயம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. துணை பொதுச் செயலாளராக Kanimozhi இருந்த போதும் மாநில அரசியலில் தலையிடுவதை விட டெல்லி அரசியலில் தான் ஆர்வம் காட்டி வந்தார். ஆனால் இப்போது மாநில அரசியலில் என்ட்ரி கொடுப்பது திமுகவில் உள்ள பெரும் தலைகளுக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் UdhayanidhiStalin களப்பணியில் ஈடுபட்டு வந்தார். இதன் மூலம் மூத்த தலைவர்களுக்கு சீட் கிடைக்க வாய்ப்பில்லை என்றும் அவர்களது வாரிசுக்கு கூட சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது துணை பொதுச் செயலாளரான Kanimozhiக்கு திமுக மண்டல பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. இதனையடுத்து தான் தென்மண்டல சட்டசபை தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பணியை Kanimozhiயிடம் கொடுக்கப்பட்டுள்ளதால் துணை முதல்வர் உதயநிதி ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேட்பாளர்கள் தேர்வில் திமுக தலைமை கூடுதல் கவனம் செலுத்த உள்ளது. முதல்வர் ஸ்டாலினோ உடன்பிறப்பேவா டூ பாயிண்ட் ஜீரோ என்ற தலைப்பில் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து வருகிறார். தமிழகத்தை ஏழு மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதில் தென்மண்டல பொறுப்பாளராக உள்ள Kanimozhiயிடம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் சபாநாயகர் அப்பாவு, முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோரின் தொகுதிகளில் உட்கட்சி பூசல்கள் அதிகமாக உள்ளன. அதனால் தகுதியானவர்களையும் மக்கள் செல்வாக்கு உள்ளவர்களையும் தேர்வு செய்ய வேண்டுமென Kanimozhiக்கு கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. இது தெரிந்ததும் இந்த மாவட்டங்களில் உள்ள துணை முதல்வர் உதயநிதி ஆதரவு நிர்வாகிகள் அதிருப்தியடைந்துள்ளனர். அதற்கு காரணம் இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்கும் சிலர் தங்களுக்கு சீட் கிடைக்காமல் போய்விடும் என அஞ்சுகின்றனர். Kanimozhi அரசியல் என்பது தமிழகத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மட்டுமே இருந்தது. இங்கு மட்டுமே அவருக்கு ஆதரவாக இருந்தது. ஆனால் இப்போது சட்டசபை தேர்தல் மூலம் தன் மாவட்டம் முழுக்க Kanimozhi வசம் உள்ளதால் மதுரை தொடங்கி கன்னியாகுமரி வரை இவரது ராஜ்யத்தால் உதயநிதி ஆதரவான பல மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் என்ன செய்வதென்று தெரியாமல் திக்குமுக்காடி உள்ளனர். இதனால் தற்போது Kanimozhi ஆதரவை நாட உள்ளதாக தெரிகிறது. இதனால் Kanimozhiயின் அதிகாரம் தமிழக அரசியலில் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.